Namakkal நகரில் மக்கள் உயிர் காக்கும் உன்னத சேவை புரிபவர், அன்னை தமிழுக்கு தமிழ்ச்சங்கம் வைத்து மகுடம் சூட்டி மரபு தமிழால் சொக்க வைத்து மொழி வாழவும் மனித இனம் வாழவும் மனிதநேயத்துடன் முயலும் தங்க மகனே, தரணி போற்றும் தன்னகரில்லா மைந்தனாய் இன்றைய நிகழ்விற்கு தலைமை உரையாற்ற வருகை புரிந்திருக்கும் நம் கல்லூரியின் சொல் வேந்தர் மதிப்பிற்குரிய மருத்துவர் ஆர். குழந்தைவேல் ஐயா அவர்களை முன்னிலை உரையாற்ற வேண்டி அன்புடன் அழைக்கின்றோம்.
உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மழி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். தமிழால் இணைவோம், தமிழராய் வாழ்வோம் என்ற தாரக மந்திரத்தோடு Namakkal தமிழ்ச்சங்கம், டிரினிட்டி கல்வி நிறுவனங்கள் இவர்கள் உள்ளடங்கிய நிறுவனங்களின் சார்பாக இன்றைக்கு இந்த மேடையிலே தலைமையுரையாற்ற வாய்ப்பளித்தமைக்கு விழாக்குழுவினருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு 1985ஆம் ஆண்டு ஒரு அப்படியே ஒரு ஃப்ளாஷ்பேக், அப்படியே பின்னாடி வாங்க. 1985ஆம் ஆண்டு ரோட்டரி சங்கம் என்ற ஒரு Namakkal இருந்த சங்கத்திலே இருந்த உறுப்பினர்கள்லாம் ஒன்று கூடி இங்கே இருக்கக்கூடிய கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் ஏற்காட்டுக்கும் கொடைக்கானலுக்கும் ஊட்டிக்கும் பல்வேறு இடங்களுக்கு சென்று படிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்ற போது அதே மாதிரி தரத்துடன் ஒரு கல்வி நிலையம் அமைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வலுப்பட எங்களுடைய உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சிந்தித்து லட்சிய பயணத்தை மேற்கொண்டோம். அதுதான் இந்த கல்வி பணிக்கு, கல்வி அறச்சாலைக்கு ஒரு வித்தாக அமைந்தது. அந்த நேரத்திலே நாங்கள் பொருளை எதிர்பார்க்காது, லட்சங்களை எதிர்கொள்ளாது, லட்சியத்தோடு இருக்கும் பெரியவர்களை எல்லாம் சந்தித்தோம். நன்றாக படித்தவர்களாக இருக்க வேண்டும், கல்வியினுடைய உயர்வு புரிந்தவர்களாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு தர்ம சிந்தனை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்ற மூன்று அடிப்படை கொள்கைகளை வைத்து தேடிய போது எங்களுக்கு சிக்கிய முத்துக்கள் 9. 10வது முத்து எங்கள் மாலையில் தானாக வந்து ஒட்டி கொண்டது. ஆக இந்த 10 பேரை கொண்டு ஆரம்பித்த இந்த நிறுவனம் Namakkal NBS Sundararaja Reddiar அவர்களுடைய வழிகாட்டுதலுடன் 1989ஆம் ஆண்டு இனிதாக டிரினிட்டி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி என்ற பள்ளியுடன் 221 மாணவர்களோடு 24 ஆசிரியர்களோடு ஆரம்பித்த இந்த கல்வி நிலையம் இன்றைக்கு படிப்படியாக வளர்ந்து 2000 இந்த டிரினிட்டி மகளிர் கல்லூரி உருவானது. 2000 அதுக்கப்புறம் ஒரு 15 வருடங்களுக்கு அப்புறம் டிரினிட்டி இன்டர்நேஷனல் பள்ளி என்ற அளவிலே உயர்ந்து நின்றது. ஆக இந்த மூன்று கல்வி நிறுவனங்களும் இந்த இடத்திலே செயல்படுவதற்கு, இந்த மலைப்பாங்கான இடத்தில் சுற்றிலும் மலை, அருமையான ஒரு இடம். இந்த இடத்துல லாப நோக்கம் இல்லாமல் எங்களுக்கு பணம் வேணும், நாங்கள் இவ்வளோ பணம் போடுறோம். அப்போல்லாம் நிறைய முதலீடு ஸ்தாபனங்கள் இருந்த காலம். ஒவ்வொருவரும் ஒரு நிறுவனங்களை ஆரம்பித்து விடுவார்கள். அதை வச்சு பணம் பெருக்கிக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலே நாங்கள் ஒவ்வொருவராக, நானும் தயாளனும் குறிப்பாக ஒவ்வொரு பெரிய மனிதராக கிட்டத்தட்ட 40 பேரை சந்தித்தோம். ஒவ்வொருத்தையும் சொல்லுவோம், கொடுக்கணும் பணத்தை, அதை பற்றி கேட்கக்கூடாது, அதை நாங்கள் வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஆரம்பிக்க போகிறோம், ஒரு பெரிய கல்வி நிலையை உருவாக்க போகிறோம்னு ஒவ்வொருத்தரையாக கேட்டு எல்லாரும் படிப்பினுடைய உயர்வை தெரிந்திருக்க வேண்டும், தர்ம சிந்தனையுடன் இருக்கிறவர்களெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு அதில் ஒவ்வொருவராக நல்லுசாமி அவர்கள் சேர்ந்தாங்க. மேற்கத்திய நாடுகளிலிருந்து டாக்டர் சர்வேசன் அப்படின்னு ஒருத்தர் இணைந்தார். டாக்டர் பக்ரிசாமின்னு ஒரு அன்புள்ள கொண்ட ஒரு நண்பர் ஒருவர் இணைந்தார். அப்புறம் PRS என்று அழைக்கக்கூடிய இன்டர்நேஷனல் பள்ளியினுடைய தலைவர் இணைந்தார். நல்லுசாமி இணைந்தார், கோபால் இணைந்தார். இது மாதிரி பல்வேறு அளவிலே எங்களோட ஒன்று ஒன்றா சேர்ந்தாங்க. கடைசியாக சேர்ந்தவர் எங்களுடைய செயல்பாடுகளை பார்த்து அதன் மேல் ஈர்க்கப்பட்டு சேர்ந்தவர் திரு கோவிந்தசாமி, PA to collector Salem, அவர் தான் கடைசியாக சேர்ந்தவர். ஆக இந்த 10 பேரும் சேர்ந்து ஆரம்பித்த அந்த நிறுவனம் படிப்படியாக உயர்ந்து படிப்படியாக உயர்ந்து இன்றைக்கு 5 ஏக்கரில் ஆரம்பித்த நிறுவனம் இன்றைக்கு கிட்டத்தட்ட 40 ஏக்கர் 42 ஏக்கர் அளவிலே இருந்து பல்வேறு விதமான கட்டிடங்கள். கல்வி நிறுவனங்கள் என்றால் பள்ளி கட்டிடங்கள் இருக்கணும், அது இருந்தால் போதும், படித்தா போதும், மார்க் வாங்கினா போதும், ஒரு டாக்டர் ஆனால் போதும், ஒரு இன்ஜினியர் ஆனால் போதும், ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்ட் ஆனால் போதும் அப்படிங்கிற அடிப்படை கட்டுகளை எல்லாம் தகர்த்தெறிந்து ஒரு பள்ளிக்கூடம்னா ஒரு விளையாட்டரங்கம் இருக்கணும், ஒரு சிந்தட்டிக் கோர்ட் இருக்கணும், டென்னிஸ் கோர்ட் சிந்தட்டிக் கோர்ட் இருக்கணும், சிந்தட்டிக் பேஸ்கெட் பால் கோர்ட் இருக்கணும், ஒரு ஆடிட்டோரியம் இருக்கணும். இத்தனை பிள்ளைகளையும் உள்ளடக்கிய ஒரு ஆடிட்டோரியம். இந்த ஆடிட்டோரியத்துக்கே மெருகூட்டுறது யார்? உங்களை போன்ற அன்பான பிள்ளைங்க தான். இத்தனை மாணவர்களும் மாணவிகளும் இருப்பதான் எங்களுக்கு அணிகலன் மாதிரி. இந்த ஆடிட்டோரியத்துக்கு ஒரு வைர நெக்லஸ் மாதிரி நீங்கள் எல்லாரும் இங்கே உட்கார்ந்துருக்கணும் தான் கைத்தட்டுங்க. இதுதான் நாங்கள் இந்த நிறுவனம் வளர்ந்த ஒரு விதம். நேற்று நம்மிடையே வந்து ஒரு IRS officer அவர் வருமான வரித்துறையிலிருந்து ஒரு அற்புதமாக பேசினார்கள். அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், எதற்கு மகளிர் தினம் கொண்டாட வேண்டும், மகளிர் தினம் கொண்டாடுவதற்கு நான் எதிர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. மகளிரெல்லாம் உச்சம் தொட்டு விட்டார்களா என்று கேட்டால் நியாயப்படி சொல்ல வேண்டும், இன்னும் நிறைய காலங்கள் நாம் கடக்க வேண்டியிருக்கிறது. 96 உலகத்திலே உயர்ந்த பதவிகள் CEOs என்ற அமைப்பு எடுத்துக்கொண்டால் 9 பேர் தான் பெண்கள், மித்த அத்தனை பேர் ஆண்கள்.
கட்சி தலைமையை எடுத்துக்கொண்டால் பல்வேறு விதமான கட்சிகள் இருக்கின்றன. இந்த கட்சி தலைமையெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சில கட்சிகளை தவிர அனைத்து கட்சியிலுமே தலைமையேற்று நடத்துபவர்கள் ஆண்கள். ஆணாதிக்கம் மேற்கொண்டு இருக்கிறதா என்று கேட்டால் இன்னும் அதனுடைய மிச்சம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எவ்வளவுதான் வளர்ச்சி இருந்தாலும், எவ்வளவுதான் நம்ம விமானம் ஓட்டினாலும், எவ்வளவுதான் இராணுவத்தில் கலந்து பெரிய சாதனைகளை செய்தாலும் கூட இன்னும் ஆணாதிக்க தத்துவத்தில் தான் அடங்கி கிடக்கிறோம் என்ற உண்மையை நாம் ஒத்துக்கொள்வதில் தவறில்லை என்று நான் நினைக்கின்றேன். கல்வி எடுத்துக்கொண்டிருக்கின்றால் ஆண்களுக்கு கல்வி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு கடந்த 2000 ஆண்டுகளாக எந்த குருகுலம் தட்சிணாமூர்த்தி இருப்பார். தட்சிணாமூர்த்தி ஒவ்வொருவரும் கோயிலுக்கு போவீங்க, கோயிலுக்கு போல தெக்க பார்த்த மாதிரி ஒருத்தர் உட்கார்ந்துருப்பார் ஒரு சுவாமி, அவர் தட்சிணாமூர்த்தி. அவருக்கு முன்னாடி 5 சீடர்கள் உட்கார்ந்துருக்க மாதிரி இருப்பாங்க. ஒரு பெண் சீடர்கள் கூட இருக்க மாட்டாங்க, எல்லாம் ஆண் சீடர்கள். அதே மாதிரி தான் இஸ்லாம்லையும், அதே மாதிரி தான் கிறிஸ்டியானிட்டிலையும், எந்த தத்துவ புத்தர் கூட அப்படிதான், எல்லாருமே ஆண் சீடர்கள் தான். இத்தனை ஆணாதிக்கத்த காலத்தில் இன்றைக்கு பெண்கள்லாம் முன்னேறி கொண்டு வருகிறார்கள், பெண்ணோரெல்லாம் சரிக்கு சமமான நிலையில் வந்து விட்டார்களா என்று சொன்னால் பேருக்கு சொல்லலாம், யதார்த்தமாக எடுத்துக்கொண்டால் அது உண்மை என்பதை சில நேரம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நமக்கு பெண்களுக்கு பள்ளி விடக்கூடிய வாய்ப்பு எவ்வளவு நாள் கிடைச்சதுன்னா ஒரு 60லேருந்து 100 வருஷத்துக்குள்ள தான். பெண்கள் படிக்க ஆரம்பித்தது 100 வருஷம் தான். இப்போ மாணவிகளே உங்களோட ஒரு கேள்வி கேட்க போகிறேன். எல்லாரும் மனம் திறந்து உண்மையாக பதில் சொல்லணும். கை தூக்குனா போதும், வாயில் சத்தம் போடணும்னா. இங்கே உட்கார்ந்துருக்கின்ற மாணவிகள் இல்லை, உங்களுடைய அம்மாவுடைய அம்மா, உங்கள் பாட்டி எத்தனை பேர் கல்லூரி படிப்பை முடித்து பட்டம் பெற்றவர்கள் இருக்கிறார்கள்? உங்களுடைய பாட்டி அப்படிங்கிறத கை தூக்குங்க. ஒரு அம்மா 60 கை தூக்குது. அரியர்ஸ் வச்சிருக்காங்களா உங்க அம்மா? அம்மாயே ஒரே ஒரு பெண், ஒரே ஒரு பெண்ணினுடைய அம்மாவுடைய அம்மா கல்லூரியில் படித்ததாக கூறுகிறார். எழுந்திரிங்க, உங்க பேரு? நல்ல சத்தமா. சத்யா, சந்தியா, வாழ்த்துக்கள் உங்களுக்கு, வாழ்த்துக்கள். எல்லாரும் கை தட்டுங்க சார். 2 தலைமுறையாக கல்வி கற்றதனுடைய அடையாளமாக நிற்கின்ற சத்யா பெருமைக்கு, சந்தியா பெருமைக்குரியவர், வாழ்த்துக்குரியவர். அடுத்தது இந்த இத்தனை பேர் மாணவிகளுடைய அம்மாக்கள் எத்தனை பேர் கல்லூரியை தாண்டி இருக்கிறார்கள், கல்லூரி பட்டம் பெற்றவர்கள் இருக்கிறார்கள்? கரஸ்பாண்டன்ஸ் தான் சொல்லக்கூடாது. கல்லூரியில் படித்திருக்கணும், 3 வருஷம் கழிச்சு பட்டம் படிச்சிருக்கணும். அது மாதிரி இருக்கிறவங்க கை தூக்குங்க. அம்மா அம்மா படித்தவர்கள் எத்தனை அம்மாக்கள் படித்தவர்கள் கை தூக்குங்க. நல்லா கை தூக்கலாம். ஏன்னா அந்த ஒன்று மடிச்சுக்கிச்சு, கிட்டத்தட்ட என்ன ஒரு 10 பேர் இருக்கும். ஒரு 2000 பேர் படிக்கக்கூடிய பள்ளியிலே ஒரு தாய் படித்தவள் பட்டம் பெற்றவள் என்று சொல்லக்கூடியவர்கள் 10 பேர் 15 பேர் தான் இருக்காங்க. இதே ஒரு 10 வருடம் பின்னோக்கி போகணும். இந்த பள்ளியில் இந்த கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கிற மாணவிகளே, உங்களுடைய என்ன ஒரு 20 வருஷம் கழிச்சு நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, உங்கள் பிள்ளைங்க உட்கார்ந்துருக்கு இதே மாதிரி. இதே இந்த டிரினிட்டி ஆடிட்டோரியத்தில் நான் ஒரு 80-85 வயசில் பேசுகிறேன். மாணவிகளே எந்திரிங்க, உங்கள் அம்மா எத்தனை பேர் கல்லூரியில் படித்து பட்டம் பெற்றவர்கள்னு கேட்டால் எத்தனை பிள்ளைங்க கை தூக்கும்?
அத்தனை பிள்ளைகளும் கை தூக்கும். அதனால் சாதனை புரிந்த பெண்மணிகள், நீங்கள் அத்தனை பேருமே சாதனை பெண்மணிகள் தான். ஏன்னா எந்த பின்புலமும் இல்லாமல், எந்த தாயுடைய வழிகாட்டுதலும் இல்லாமல் நீங்கள் இன்னைக்கு படிக்கிறீங்க, பட்டம் வாங்குறீங்க அப்படின்னா இதனுடைய பிரதிபலிப்பு இன்னும் 2-3 சந்ததிகளுக்கு இருக்கும். ஒரு ஆண் படித்தால் ஒரு குடும்பம் உயரும், ஒரு பெண் படித்தால் ஒரு சமூகமே வளரும். அதற்கு உதாரணமாக நீங்கள் திகழ வேண்டும். உங்களோட படிச்சுட்டு இருந்து 10வது படித்த பொண்ணு, 11வது படித்த பொண்ணு கடைவீதியில் போவீங்க, பழக்கடையில் அங்கே பழம் தொடச்சி விற்றுக்கிட்டு இருப்பா. உங்களோட படித்த ஒரு பெண்ணு சூப்பர் மார்க்கெட் போவீங்க, ஒவ்வொரு பொருளையும் எடுத்து எடுத்து காமிப்பா. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு, உங்களோட படித்த பொண்ணு சீனிவாசா கார்பரேஷனில் துணிக்கடையில் இருப்பாங்க, துணி எடுத்து எடுத்து காமிப்பாங்க. நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. நம்மளோட படித்த பெண்கள். அந்த பெண்கள் படிக்கல, அந்த பெண்கள் வேலைக்கு போகிறாங்க, வாரம் 2000 ரூபா சம்பாதிக்கிறாங்க. ஆனால் நாம் இங்கே அத்தனை பேரும் அப்பா அம்மாட்ட வந்து 2000 ரூபாய் வாங்கிக்கிறோம், செலவு பண்ணுறோம். நாம் பாவப்பட்டவர்களா? உங்களை போன்ற உங்களெல்லாம் புண்ணியம் அடைந்தவர்களா? அது மாதிரி படிப்பு கிடைக்காதவர்கள் பாவப்பட்டவர்களா? அது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவங்க பாவப்பட்டவர்கள், நீங்கள்லாம் புண்ணியப்பட்டவர்களா? அப்படி இல்லை. அவர்களுக்கு கிடைத்த அப்பா அம்மா பணம் வேண்டும், பொருள் வேண்டும், வாழ்க்கைக்கு வழிகாட்ட வேண்டும், அந்த பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணால் பணம் வேணும் அப்படிங்கிற நோக்கத்தில் அவங்களையெல்லாம் டெக்ஸ்டைல்ஸுக்கும் சூப்பர் மார்க்கெட்டுக்கும் எல்லாத்துக்கும் அனுப்புகிறாங்க. ஆனால் உங்களுடைய பெற்றோர்கள் கல்வியினுடைய தான் பெறாத கல்வியை இந்த பெண்கள் பெற வேண்டும், நம்மளை தெரியாத ஒரு உயரத்தை தாண்ட வேண்டும் என்ற நோக்கத்தில் இருக்கின்ற அத்தனை பெற்றோர்கள் உங்கள் பெற்றோர்களுக்கு தான் நீங்கள் என்ன சொன்ன அடுத்த கைத்தட்டல் உங்கள் பெற்றோர்களுக்கு, உங்களை கல்வியின் பயன். அடுத்தது ஒரு சில உதாரணங்களை மட்டும் குறிப்பிட நான் விரும்புகின்றேன். லக்ஷ்மி அகர்வால்னு ஒரு பொண்ணு. லக்ஷ்மி அகர்வால் உங்களை மாதிரி படிக்கிற பொண்ணு, படிச்சுட்டு இருக்கா. அவளை ஒரு பையன் சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கான் பின்னாடியே. எல்லாருக்கும் தெரியும், பையன் பார்த்துட்டே இருக்கான். அடிக்கடி வருவான், I love you love யூமா, சட்டையே பண்ண மாட்டான். அப்படியே போயிட்டு இருக்கும். ஒரு வருஷம் ஆயிடுச்சு, 2.5 வருஷம் ஆயிடுச்சு, துரத்திக்கிட்டே இருப்பான். இவன் ஒரு தடவை கூட பிடி கொடுத்து பிள்ளை. உடனே இவங்க அப்பா அம்மாட்ட சொல்லி கல்யாணம் ஏற்பாடாயிருது. கல்யாணம் ஏற்பாடு பண்ணோடனே இந்த கல்யாண ஏற்பாடு தெரிஞ்சு போச்சு உனக்கு. இந்த லக்ஷ்மி அகர்வால்ங்கிற பொண்ணுடைய காதலனுக்கு தெரிஞ்சு போச்சு, இது ஒருதலை காதல், அவளுக்கு பிடிக்கல அது. உடனே என்ன நினைக்கிறான், தனக்கு கிடைக்காத அந்த பெண் வேற யாருக்கும் கிடைக்கக்கூடாது, அந்த பெண் அழகை கெடுத்துருவோம் அப்படின்ட்டு 1 லிட்டர் நைட்ரிக் ஆக்சைடு எடுத்துக்கொண்டு போய் அந்த பெண்ணு மேலே நடு ரோட்டில் எல்லாரும் இருக்கும்போது பார்க்கும்போது வீசினான். வீசும்போது அந்த பெண்ணுடைய மூஞ்சியில் பட்டுறது, நெஞ்சில் பட்டுறது, அவருடைய மார்பகங்கள் இல்லை, எல்லாம் அழுகி போச்சு. ஒரு 3-4 மாதம் ஆஸ்பத்திரியிலே கிடக்கிறான். பிழைப்பாளா மாட்டாளா, பிழைப்பாளா மாட்டான ஓரியாட்டம். முகத்தில் ஒரு 3/4 பங்கு 75% முகம் சிதைஞ்சு போச்சு, நெஞ்சு சிதைஞ்சு போச்சு, மார்பகங்கள் சிதைந்து விட்டன, கைகள்லாம் தழும்பு கைகள் அப்படியே இருக்கிறாவ.
அவன் ஏன் சாதனை பெண்மணினா, அதே நேரத்தில் காரைக்காலில் வினோதினி ஒரு பொண்ணுக்கு நடந்தது. இந்த ஆசிட் வீச்சு, அமில வீச்செல்லாம் இப்போது நடந்ததில் பல காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதில் வினோதினி வாழ்க்கை முடிந்து விடுதுன்னு செத்து போயிட்டான். அவள் சரித்திரத்தில் இடம்பெறல. இந்த பிள்ளை என்ன பண்ணா, யாரு? லக்ஷ்மி அகர்வால். இந்த பொண்ணு என்ன பண்ணுறா, அந்த வடக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள்லாம் மேலே முக்காடு போட்டுக்குவாங்க. இவன் முக்காடு போட்டதுக்கு காரணம் தன்னுடைய மூஞ்சி தெரியக்கூடாதுன்னு. ரோட்டில் நடந்து போவா. Sir disturbance sir, disturbance sir. ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கா. பிள்ளைங்கெல்லாம் பார்த்து பயந்துங்க, ஐயோ இப்படி அலங்கோலமாக இருக்காளே, அவலட்சணமாக இருக்காளேன்ட்டு. அதனால மூஞ்சி மூடிட்டு தான் போவா எப்பவுமே. அந்த பெண் அப்படியே போயிட்டு இருக்கா. கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் போராட்டத்துக்கு அப்புறம் கோர்ட்டில் கேஸை போட்டு இந்த நைட்ரிக் ஆசிட் அப்படிங்கிறது எல்லா கெமிஸ்ட்ரி படிக்கணும்னு தெரியும், கொஞ்சம் உறிஞ்சா கூட வாயெல்லாம் புண்ணா போயிடும், தெரியாமல் மேலே பட்டா புண்ணா போயிடும். அப்படி முகமெல்லாம் நைட்ரிக் ஆசிட் அடைஞ்சவ தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட சோதனையை எப்போ அவ சாதனையாக மாத்துறான்னா, இந்த நைட்ரிக் ஆசிட் உப்பு பருப்பு விற்கிற மாதிரி ஊரில் இருக்கக்கூடிய கடைகள்லாம் விற்கக்கூடாது, அதுக்கு ஒரு சட்டம் கொண்டாடணும், இந்த சட்டத்தில் தேவைப்படுவர்கள் மட்டும்தான் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை ஹைகோர்ட் செய்யக்கூடிய அளவிற்கு ஏற்பாடு செஞ்சு அந்த சட்ட போராட்டத்தில் 15 வருஷம் கழிச்சு ஜெயிக்கிறா. 15 வருஷம் கழிச்சு ஜெயிக்கிறா. அவளுக்கு வயசு அப்போ 30, சட்டமாகுது. எப்போ அவ சாதனை பெண்மணியாரா, தனக்கு நேர்ந்த கொடுமை யாருக்கு நேரக்கூடாதே என்று நினைத்து ஒரு கோர்ட் வரைக்கும் போய் போராடி சட்ட போராட்டத்தில் வெற்றி பெற்ற அந்த லக்ஷ்மி அகர்வால் திருமணம் ஆயிருது. அவளை ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்கிறான். அவளுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்தோடனே அவளுக்கு பெரிய வருத்தம், அந்த குழந்தை என்னை பார்க்குமே, அந்த குழந்தை பார்க்கும்போது மற்ற எல்லா குழந்தைங்க மூலம் அவலட்சணமாக இருக்குன்னு நினைக்குமே அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டு இருந்தபோது அந்த குழந்தை 3 மாதம் வரைக்கும் கண்ணில் ஸ்ட்ரைட்டாக ஐ கான்டாக்ட் இருக்காது. 3 மாதங்களுக்கு பிறகுதான் தெரியும் அப்படின்னு 3 மாதம் காத்துக்கிட்டே இருக்கா. காத்துக்கிட்டே இருக்க அந்த பெண் அந்த குழந்தைய பார்க்குறான். 3 மாதம் ஆயிடுச்சு. குழந்தைய பார்த்து அந்த குழந்தையினுடைய கண்களும் இவர்களுடைய கண்களும் நேர சந்திக்கிற போது அந்த குழந்தை சிரிச்சது. உன் வாழ்க்கையிலேயே மிக மகிழ்ச்சி தரக்கூடிய தருணம் எதுன்னு கேட்டால், என் குழந்தை என்னை பார்த்து பயப்படாமல் சிரிச்சுது, அதுதான் நான் பார்த்த முதல் தருணம்னா, அதுதான் தாய்மை. ஆக ஒவ்வொரு பெண்களுமே சாதனை பெண்மணிகள் தான். உங்களுடைய பெற்றோர்கள் போட்ட வழியிலே நீங்கள் நடந்து அந்த ஒத்தடி பாதையை ஒரு பெரிய பாதையாக மாற்றுகிறீர்கள் என்றால் அதுவும் சாதனை தான். எங்கே பாதையே இல்லை, முதல் தடவையாக வந்திருக்கீங்க, முதல் தலைமுறை பட்டதாரி. உங்கள் அம்மா படிக்கல, எங்கள் அம்மா படிக்கல, எங்கள் அப்பா படிக்கல, 8வது படித்தார், எங்கள் அம்மா 3வது படித்தது. நான் ஒரு ஓட்ட பள்ளிக்கூடத்தில் தமிழ் மீடியத்தில் படித்தேன், 11வது வரைக்கும் படித்தேன். பியூசி, அப்போல்லாம் பியூசி பியூசிலாம் மார்க்கை பார்த்துட்டு சென்ட் ஜோசப்ஸ் காலேஜில் இடம் கொடுத்தான். அங்கே போய் படித்தேன். அங்கே போய் படிக்கிற போது எப்படியாவது முன்னுக்கு வரணும், எப்படியாவது பெரிய ஆள் ஆகணுங்கிற எண்ணம் என்கிட்ட இருந்துக்கிட்டே இருந்தது. எப்படியாவது நம்ம நல்ல பெரிய ஆள் ஆகணும், ஒரு டாக்டர் ஆகணும். ஏன்னா எங்கள் அப்பா வைத்தியத்துக்கு போவார், பிபிக்காக வைத்தியம் போகிற போது சொல்லுவார், ஒவ்வொரு தடவை நீ கூப்பிட்டு போகும்போது சொல்லுவார், இந்த மருத்துவமனையில் இருக்க ராமச்சந்திரன் புதுக்கோட்டையில், புதுக்கோட்டை மாவட்டம் ரொம்ப ஃபேமஸ், பின்னாடி பெரிய புதுக்கோட்டை விஷயம்லாம் இருக்குது. அந்த புதுக்கோட்டையில் போய் அந்த ராமானுகிரகத்தில் போய் அந்த டாக்டர் மாதிரி ஆகணும் ஆகணும்னு சொல்லுவார். அவர் போட்ட விதை இன்றைக்கு நான் மருத்துவராக இருக்கிறேன். அந்த மருத்துவராக இருக்கிறதுக்கு காரணம் எண்ணிய எண்ணியாங்கு இதுவர் எண்ணியர் திண்ணீராக பிரினார் திருவள்ளுவர். இப்போ பார்த்தீங்கன்னா இந்துக்களுக்கு என்ன புத்தகத்தை சொல்கிறாங்க? மத புத்தகம். கிறிஸ்டியனுக்கு என்ன புத்தகம் சொல்கிறாங்க? இஸ்லாமியர்களுக்கு என்ன புத்தகம் சொல்கிறாங்க? குர்ஆன். இஸ்லாமியர்களுக்கு வேத புத்தகம் மாதிரி குர்ஆன், கிறிஸ்டியர்களுக்கு பைபிள், இந்துக்களுக்கு பகவத்கீதை, மக்களுக்கு திருக்குறள். திருக்குறள் தான் நமக்கு வேதம். திருக்குறள் தான் நமக்கு வேதம். எண்ணி எண்ணியாங்கு இதுவர் எண்ணீர் திண்ணீராக பிரின் அப்படின்னா எண்ணங்கள் தூய்மையாகவும் வலிமையாகவும் வைத்திருந்தால் எதை வேணாலும் எட்டி பிடிக்கலாம். ஒரு சாதாரண தமிழ் வழி பள்ளியிலே படித்த சாதாரண அப்பா அம்மா 6ஆவும் 10ஆவும் படித்தவங்களுக்கு பிறந்த குழந்தை இன்றைக்கு ஒரு பிரபலமான மருத்துவமனை நடத்த வேண்டும். அந்த மருத்துவர் தாம் பெத்த பிள்ளைலாம் இந்த ஊர்லேயே இருக்கணும், வெளிநாட்டுக்கு போகக்கூடாது, எல்லா வசதிகளும் ஒரு பெரிய சென்டரில் இருக்கக்கூடிய வசதிகளை நம்ம ஊருக்கு கொண்டாடணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தை திணித்து இன்னைக்கு மிக கஷ்டப்பட்டு பல்வேறு விதமான தடைகளை எல்லாம் தாண்டி ஒரு பிரபலமான மருத்துவமனை Namakkal மருத்துவமனை என்ற பாருங்க. அந்த எண்ணம், இந்த எண்ணம் திண்ணீராக இருந்தால், நான் எண்ணக்கூடியவன் திண்ணீராக இருந்தால் நிச்சயமாக மெய்ப்படும். அதை மெய்ப்படுத்தி காட்டுவேன் என்று உங்களுக்கு முன்னாடி சொல்கிறேன். அதை போன்ற சாதனையை புரிவேன் என்ற எண்ணம், என்னமோ வந்தோம், கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், படித்தோம், ஒரு டிகிரி வாங்கணும், கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், குழந்தையை பெற்றோம் அப்படின்னு இல்லாமல் நீங்களும் ஒரு சாதனை பெண்மணிகளாக வர வேண்டும் என்பதற்காகத்தான் சொல்கிறேன். அடுத்தது ரெண்டாவது, ஒரு சேட்டலைட் 12வது படிக்கிற பொண்ணு சேட்டலைட் கண்டுபிடிக்கிறா. காற்று மாசை அகற்றுவது எப்படி அப்படிங்கிறதுக்கு ஒரு சேட்டலைட் கண்டுபிடிக்கிறா. பேர் தனலட்சுமி. அதை மெக்சிகோவில் அக்செப்ட் பண்ணுறான். மெக்சிகோவில் இருக்கக்கூடிய ஒரு சேட்டலைட் சென்டர்லேருந்து அவள் இந்த காற்று மாசுபாட்டை நீக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோளை விண்ணுக்கு அனுப்புகிறான். விண்ணுக்கு அனுப்பும்போது மெக்சிகோ இன்ஜினியர்ஸ் கேட்குறாங்க, பாப்பா நீ நல்ல ஒரு பயங்கரமான செய்தி செஞ்சுட்ட, இந்த செயற்கைக்கோளுக்கு என்ன பேர் வைக்கலாம்? உன் பேர் வைக்கலாமா? உங்கள் நாட்டு பேர் வைக்கலாமா? உங்கள் அப்பா பேர் வைக்கலாமா? உங்கள் அம்மா பேர் வைக்கலாமான்னு கேட்குறாங்க. அப்போ சொல்கிறா, அப்போ தான் அனிதா இறந்த நேரம். இந்த நீட்டுங்கிற ஒரு பரீட்சை இருக்குது, அதில் பாஸ் பண்ண முடியலன்னு அனிதான்னு ஒருத்தி தற்கொலை பண்ணிட்டா, அவள் பேரில் வைங்க, இந்த உலகத்திலாம் அவளால் வாழ முடியல, உலகத்தில் தான் அவளால் சாதனை பண்ண முடியல, அட்லீஸ்ட் அவள் வானத்தில் போய் செயற்கைக்கோளாக இருந்து அனிதா சேட்டலைட் அப்படின்னு இருக்கட்டும்னா அது சாதனை, அது சாதனை பெண்மணி. ஒரு பொண்ணு மேடையேறி வர்றா. மேடையேறி வந்து எம்ஃபில் பட்டம் அளிக்கிற விழா. நம்ம பல்கலைக்கழக துணைவேந்தர் வர மாதிரி வந்திருக்காரு. பொண்ணு மேடையில் வந்து வர்றா, வந்து நிற்கிறா, சிரிக்கிறா, எல்லாம் நிற்கிறா, பட்டம் வாங்க மாட்டேங்கிறா. அவர் கொடுக்குறவர் பார்த்துட்டே இருக்காரு, எங்கடா பட்டம் வாங்கணும் எல்லாம் வச்சுட்டு நிற்கிறாரு, சிரிச்சுக்கிட்டே இருக்கா. அப்போ உடனே அவளுடைய நண்பர் ஒருத்தர் ஒடியாராங்க, ஒரு பொண்ணு ஒடியாந்து மேடை குடியாந்து வாங்குறா. வாங்கும்போது தான் தெரியுது அந்த பொண்ணுக்கு ரெண்டு கைகளுமே இல்லைன்னு. ரெண்டு கைகளும் இல்லை, காலால் எக்ஸாம் எழுதுறா, ரெண்டு கட்டை விரலால் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகிறா. அந்த பாஸ் ஆகிற பொண்ணுக்கு பட்டம் கொடுக்குற போது வாங்கக்கூடிய பெண்கள், அவருடைய நண்பர் ஒரு ரெண்டு கையில் அதை ஊனம் எனக்கு தடை என்று எண்ணாமல் ஊனம்தான் எனக்கு ஞானம் என்று எண்ணியவள் எனக்கு மேடையில் போய் வாங்குறா அப்படின்னா அவ ஒரு சாதனை பெண்மணி. இது மாதிரி ஓராயிரம் உதாரணங்களை அடுக்கி கொண்டு போகலாம். பிடி உஷா எல்லாருக்கும் தெரியும். பிடி உஷா இந்தியாவின் தங்கமங்கை, தங்கமங்கை பிடி உஷா. அப்படி வாழ்க்கையினுடைய ஆரம்ப கட்டத்தை பார்த்தா ரொம்ப அற்புதமாக இருக்கும். வீட்டுக்கு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு பிள்ளையார் கோயில், கேரளா. பிள்ளையார் கோயிலில் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜை நடக்கும். பூஜை நடக்கும்போது பழங்கள்லாம் வச்சுருப்பாங்க, சுண்டல் வச்சுருப்பாங்க. இப்போ ஓடுவா, 6 மணிக்கு மணி அடித்தோடனே ஓடுவா, வேகமாக ஓடி போய் வாங்கிக்குவா. ஒரு தட்டில் சக்கரை பொங்கல், தயிர் சாதம், சுண்டல் இருக்கும். வாங்கிட்டு வேகமாக ஓடியாருவா. வந்தோடனே தங்கச்சி கொடுப்பா. அடுத்தது ஓடுவா, அந்த 6:30 கிலோ 7.5 கிலோ முடிஞ்சு போயிடும். நேராக ஓடிப்பா, மறுபடியும் போவா ஒரு தட்டு, ரெண்டாவது தட்டு வாங்குவா, கொண்டாடுவா, அவங்க அப்பா அம்மாவுக்கு வச்சுருவா. மூணாவது ஓடுவா, ஓடி போய் தட்டை வாங்குவா. தட்டை வாங்கும்போது இதே மூணாவது வாங்கிக்குவா. அங்கே பார்த்துட்டு இருக்க குருக்கள் கேட்குறாரு, ஏம்மா எல்லாத்துக்கும் ஒரு தடவை தானே, உனக்கு 3 தடவை. இல்லைங்க, அது எங்கள் அம்மாவுக்கு, என் தங்கச்சிக்கு, என் தம்பிக்கு அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு ஓடுவா. இது அங்கே ஒரு வாத்தியார் பார்த்துட்டே இருந்தார். இவ்வளோ வேகமாக ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஒவ்வொரு வழியும் இதை ஓட்ட பந்தயம் நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு சிந்திக்கிறார். ஒரு நாள் பந்தயம் நடக்குது அவங்க பள்ளிக்கூடத்தில், மாவட்ட அளவில் பந்தயம். பாப்பா நீ வா, நீ ஓடலாம்னா. எனக்கு இங்கே ஓட போகிறேன், நான் ஒரு சிராமத்திலிருந்து வந்தவ, எனக்கு இந்த ஓட்டமும் தெரியாது பந்தயமும் தெரியாது. ஒன்றும் இல்லை, இப்போ எப்படி ஓடுற, இங்கேருந்து விநாயகர் கோயிலுக்கு ஓடுற, திரும்பி ஓடியார, மறுபடியும் ஓடுற, மறுபடியும் திரும்பி ஓடுற, ஒரு எல்லை கூட வச்சு, இதுதான் எல்லை கூடு, அங்கே நிற்கிது பாரு தான் எல்லை கூடு, வேகமாக ஓடிட்டு திரும்பி வா, நீ ஜெயிச்சிரு அப்படின்னா. இவன் அதை எல்லை கூடாக நினைக்கவில்லை, தன்னுடைய வறுமை கூடாக நினைத்தால். இங்கேருந்து ஓடுறான், போய் பொண்ணா தொடுறான். இவன் தொற்ற நேரத்தில் உலக சாதனையை படைக்கிறான். எதுக்காக உலக சாதனை படைக்கிறா? தன்னுடைய வறுமை கோட்டை நீக்க வேண்டும் என்று அந்த எல்லை கோட்டை தொட்டு திரும்பினால் பிடி உஷா அவள் ஒரு சாதனை பெண். ஆக எத்தனையோ சாதனை பெண்கள் இருக்கிறார்கள், நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள், நம்மை சுற்றி இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அவரை போல நாமளும் ஒரு சாதனை பெண்ணாக மாற வேண்டும். அதனால தான் இவ்வளோ பெரிய ஆளுமைகளெல்லாம் உங்களுக்கு முன்னாடி பேச வச்சு, இந்த ஆளுமை பாரதி கிருஷ்ணகுமார் அவரை வச்சுக்கிட்டு பேசுறதே எனக்கு பயமாக இருக்கு. அவர் ஒரு பெரிய அருவி கொட்டிக்கிட்டே இருப்பார். அவருடைய லாங்குவேஜ், பாடி லாங்குவேஜ் பேசுறது எனக்கு 20 ஆண்டு கால நண்பர். எனக்கு ஒரே ஒரு பெருமை, நானும் ஒரே பெட்ரூமில் ஒரு நாள் படுத்திருந்தேன், எங்கள் பெட்ரூமில். அதுதான் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பெருமை. ஒரு பெரிய ஆளுமையோடு நான் இருந்திருக்கிறேன் என்பது எனக்கு ஒரு பெரிய பெருமை. நிர்மலா பெரியசாமி அம்மா, இந்த மாதிரி எனக்கு யாருன்னு தெரியாது, டிவியில் பார்த்தோடு சரி, நல்லா அழகாக பேசுவாங்க, அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கலாம், பேசிக்கிட்டே இருப்பாங்க.
சில பேர் பார்த்தா எப்படா நிறுத்துவாங்கன்னு இருக்கும். இந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தால் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அது மாதிரியான ஒரு ஃபிகர். அவங்க அருமையாக பேசிகிட்டு இருப்பாங்க. நானும் அவரும் தங்கமணி ஐயா அதுக்கு போனோம். அப்போ சொன்னாங்க, தங்கமணி ஐயா இடத்துக்கு போனேன். 11 மணிக்கு போயிட்டோம். ஒரே ஒரு சின்ன நிகழ்வு மட்டும். தங்கமணி ஐயா ஆஃபீஸு, தங்கமணி ஐயா வரல, எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அம்மா 9 மணிக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் 10:30 மணிக்கு போகிறேன். நம்ம ஊருக்காரங்க ஒரு 10 பேர் உட்காந்துருக்காங்க. மேடம் கூப்பிட்றாங்க, சார் ரொம்ப கொஞ்ச நேரம் பேசி அறிமுகமாயிட்டேன். நான் Namakkal, நான் குழந்தைவேலு, நான் தமிழ் சங்கம், நான் தமிழ் பிடிக்கும், அதை பிடிக்கும், இந்த ரெண்டு பேசியிருந்தாங்க. வேறு ஒரு அறிமுகமும் கிடையாது எனக்கு. பேசியிருந்தாங்க, கேட்டாங்க, எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது, வாங்க கீழே போய் காஃபி சாப்பிட்டு வரலான்னு கூப்பிட்டாங்க. காஃபி பணம் நீங்கள் தருவீங்களான்னு கேட்டேன். எனக்கு இப்போ அந்த மெட்ராஸ்காரங்களாம் பார்த்தா பயமாக இருக்கும். அவங்க கரூர்காரங்க தான் இருந்தாலும் கூட்டு போய் சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்களோன்னு கேட்டேன். இல்லை நீங்கள் வாங்க, நான் வந்த நோக்கமே தங்கமணி ஐயாவை 10 நிமிஷம் பார்க்கணும். நான் இப்படி கீழே போன கேப்பில் அவர் வந்துட்டு போயிட்டாருன்னா என்னுடைய வந்த நோக்கமே அடிபட்டு போயிடும் மேடம். உங்களுக்கு என்ன மேடம் வேணும்? காஃபி வேணும். உடனே கீழே ஃபோன் பண்ணி டிரைவர் சொல்லி காஃபி கொண்டு வந்து 15 பேர்த்தும் கொடுத்துட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம். தங்கமணி ஐயா வந்தார், செய்து கொடுத்தார். நான் என்ன ரிக்வஸ்ட் பண்ணணும் உடனே செஞ்சு கூட இருந்தாங்க அம்மா. அந்த ஒரு பழக்கம் தான், எங்கே மறந்துருப்பாங்களோன்னு நினச்சேன். 1000 பேரை பார்க்குறவங்க, அவங்க வானத்து சூரியன், நம்ம சும்மா மடுவுக்கும் சூரியனுக்கும் உள்ள இது மாதிரி, அது மாதிரி அந்த மாதிரியான அமைப்பு உடையவர்கள். ராஜஸ்தானில் மாணவியிலே நேற்று பார்த்தாங்க ஒரு அம்மா, நான் IRS படித்தேன், நான் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் அப்படி ஆனேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க உங்களை பற்றி தெளிவாக. இந்த இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்லாம் எப்படி இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் என்ன பண்ணாங்க, ஒரு பார்ட்டி நடந்துருந்தது. அப்போ ஒரு பையன் சாப்பிட்டான், ஏதோ சடனாக மூச்சு திணற வச்சு போய் பிளாக் ஆயிடுச்சு. பிளாக் ஆகணும்னா எல்லாம் வச்சு தட்டுறாங்க, எல்லாரும் அங்கே தட்டுறான் இங்கே தட்டுறான், அது கீழே விழுவ மாட்டேன்டுச்சு. உள்ள ஒரு ஃபாரின் பாடி, ஒரு பொருள் மாட்டிச்சு, எல்லாம் தடுத்துனான். கடைசியாக ஒரு ஆள் நீட்டாக டை கட்டியிருந்தார், இன்சர்ட் பண்ணியிருந்தார், நீட்டாக எழுந்திரிச்சு வந்தார். கொடுங்க நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்னாரு. மேலே போனார், இப்படி எப்படி தட்டி இப்படின்னாரு, வந்துருச்சு. அந்த துண்டு வெளியே வந்துச்சு, மூச்சு விட ஆரம்பிச்சிட்டான். உடனே கூட இருக்க அம்மா கேட்டது, சார் நீங்கள் இன்கம் டேக்ஸில் வேலை செய்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் நான் இன்கம் டேக்ஸ். கடைசி வரைக்கும் விட மாட்டேன்றீங்க சார், அவன் கடைசியில் துப்புற வரைக்கும் அவனை விட மாட்டேன்னு வருத்தப்பட வச்சு நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னு பாடுறாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் தமிழில் படிச்சுட்டு தமிழை பெருமை சொல்லி மிக அருமையாக பேசுனது, ரொம்ப லாபமாக பேசுனதெல்லாம் உண்மையிலுமே உங்களுக்கெல்லாம் கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வரம். தமிழ் படிக்கிறவங்க எல்லாம் ஏதோ தமிழ் படிக்கிறேன், ஒரு 3 வருஷம் டிகிரி வாங்கிட்டா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் அந்த அம்மா ஒரு மாற்று பெண்மணி ஒரு சாதனை புரிய வேண்டும் என்ற எண்ணத்தை, ஒரு விதையை உங்களுக்குள்ளே விட்டாங்க. இந்த பெண்களை பற்றி சொல்லும்போது திருவள்ளுவர் என்னதான் சொல்லிட்டு இருக்காரு. திருவள்ளுவரை வந்து மக்களுடைய வேதம்னு சொல்லிட்டேனே, அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தேன். தெய்வம் தொழால் கொழுநன் தொன்றெழுவால் பெய்யன பெய்யும் மழை. இந்த ஆணாதிக்கம் அதுக்கு ஒரு பொருள் இருந்துச்சு. தெய்வம் சொல்ல, கடவுளை சொல்ல வேண்டியதில்லை. புருஷனை இல்லற வாழ்க்கை சிரம்பட நடத்தினால் அவ பேய் அப்படின்னா பேயும். இப்போ போய் நின்று இங்கே இருக்க அத்தனை பெண்களும் போய் நின்று வானத்து மழை பெய்யினா பெய்யுமா? அந்த இவர் சொன்னால் தான் பெய்யும். மெட்ராஸில் இருக்காரு புதுசு புதுசாக பாலச்சந்திரன் இருந்தார், இப்போ அடுத்து ஒரு அம்மா மாற்றிட்டாங்க. அவங்க சொன்னால் பெய்யும், நம்ம சொன்னால் பெய்யுமா? இது ஆணாதிக்கக்காரர்களுடைய நடவடிக்கை. அவன் என்ன நினைக்கிறான், ஆண்கள் தான் பெருசு அப்படிங்கிறத நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நடத்துகிறான். அது பெய்யன பெய்யும் மழையில் அந்த பொண்ணுகிட்ட ஏதாவது கேட்டேன்னா நீ எது கேட்டாலும் தருவா, பெய்ன்னு சொன்னால் பெய்வா, மழை போன்றவள் பெண் அப்படிங்கிறத உருவப்படுத்துறதுக்காக எழுதப்பட்ட குறளுக்கு ஆணாதிக்கம் மாற்றி எழுதிருச்சு. எத்தனையோ பெண்மணிகள் பார்த்தோம். உதாரணத்துக்கு நாளைக்கு பெண்மணி பட்டமாகக்கூடிய நம்முடைய மேடம் கலெக்டர் அவர்களை பார்க்குறோம். எத்தனை காலையில் 6 மணிலேருந்து ராத்திரி 12 மணி வரைக்கும் 1 மணி வரைக்கும் அவங்களுக்காக தான் அந்த குறள் எழுதுனானோன்னு நான் நினைக்கிறது. வள்ளுவன் தற்காத்து தற்கொண்டார் பேணி, அந்த அம்மாளையும் பார்த்துக்கணும், அவங்க குடும்பத்தை பார்த்துக்கணும். அவங்க அம்மா தீபாவளி கூட்டியாந்து வச்சு வலிக்கு விட்டு விழுந்துட்டாங்க, அது இடுப்பில் அடிபட்டுச்சு, அதை பார்த்துக்கணும், அவங்க பொண்ணை பார்த்துக்கணும், பேரனை பார்த்துக்கணும். இத்து தற்கொண்டார் பேணி தகைசான் அவ பேசுகிற போது மீடியாவில் ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருக்கான். சொல் காக்கணும். இத்தனையும் காத்து சொருள்ளாமல் இருக்கக்கூடிய பெண் அப்படின்னு நம்ம மாவட்ட ஆட்சித் தலைவர்கள் எழுதின குறள் மாதிரியே 2000 வருஷத்துக்கு முன்னாடியே ஒருத்தன் எழுதியிருக்கான்னா இதெல்லாம் பெண்களை பற்றிய பெருமை. பெண்ணாக பிறப்பதற்கு பெரும் பேறு செய்திருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அழகான வாய்ப்பு உங்களுடைய வெளிவிழா காணுகின்ற அழகான மாணவிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய இதயங்கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களை சாதாரண மாணவிகளாக நான் பார்க்க விரும்பவில்லை. ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளும் ஒரு சாதனையாளர் இருக்கிறார்கள் என்பதை நான் என்னுடைய நேத்திர தரிசனத்திலே என்னுடைய பார்வையிலே நான் பார்க்கிறேன். ஒவ்வொரு பெண்ணும் ஒரு டாக்டர் தான், ஒரு இதுதான், கலெக்டர் தான் அப்படின்னு நினைக்காதீங்க. எந்த துறையில் வேண்டுமானாலும் நீங்கள் ஜெயிக்கலாம். ஆனால் உங்களுடைய எண்ணம் திண்ணியதாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த அருமையான வாய்ப்பளித்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு தமிழ் வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைமுறை தாண்டி வரும் பெண் கல்வியே சாதனை. சோதனைகளை சாதனைகளாக்கும் பெண், திண்ணிய எண்ணங்களே மெய்ப்படும். தலைமை உரை வழங்கிய மருத்துவர் ஐயா அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகின்றோம். நடுத்தர குடும்ப